அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். குட் ஈவினிங், மாலை வந்தனங்கள். ஆகஸ்ட் மாத ஆசிரியர் போட்டி பரீட்சையினுடைய முதலாவது கல்விசார் பொது அறிவு வழிகாட்டல் வகுப்பிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எதிர்காலத்தில் ஆசிரியர்களாக மிளிரப்போகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வாழ்த்துகளும் பிரார்த்தனைகளும். ஸோ ஆசிரியர் போட்டி பரீட்சையை பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி தெரிந்திருக்கும். ஸோ மாகாண ரீதியாக இப்போது விண்ணப்பங்கள் கோரப்பட்டு கொண்டிருக்கின்றன. கோரப்பட்ட மாகாணங்களுக்கான போட்டி பரீட்சைகள் எதிர்வரும் மாதங்களில் இடம்பெறவிருக்கின்றன. ஸோ ஆசிரியர் போட்டி பரீட்சை வினாத்தாளை பொறுத்த மட்டில் உங்களுக்கு தெரியும், இரண்டு வினாத்தாள்கள் பிரதானமானது. சரியா? அதுல இரண்டும், ஒன்று உளச்சார்பு, அடுத்தது கல்விசார் பொது அறிவு. இந்த இரண்டு வினாத்தாள்களும் வந்து 50 50 வினாக்களை கொண்டன. உளச்சார்பு வினாத்தாளை பொறுத்தவரையும் 50 வினாக்களுக்கும் தலா ஒரு வினாவுக்கு 2 புள்ளிகளுக்கேற்ப 100 புள்ளிகள் வழங்கப்படும். அதே போல கல்விசார் பொது அறிவும் 50 வினாக்கள், ஒரு வினாவுக்கு 2 புள்ளிகள், 50 தர 2 100 புள்ளிகள் வழங்கப்படும். ஸோ மொத்தமாக 200 புள்ளிகள் உங்களுக்கு வழங்கப்படும். அதேவேளை இதில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு லாபம் என்னன்னு சொன்னா, உங்களுக்கு எந்த ஒரு கட்டுரையோ சுருக்கமோ கிரகித்தலோ அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. எல்லாமே வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட் ஆன்சர்ஸ். சரிங்களா? ஸோ அதனால வந்து நீங்க வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரியான முறையில தேடி கல்வி கற்றுக்கொள்வீர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்களால் வந்து அப்பாயின்மெண்டை பெற முடியும். அதே சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு தெரியும் வந்து வினாத்தாள்களில் நீங்க எடுக்கிற புள்ளிகளுக்கு ஏற்ப அவங்க ரேங்கிங் பண்ணுவாங்க, ஆர்டர் பண்ணுவாங்க. ஸோ அதற்கேற்ப தான் உங்களை என்ன செய்வாங்க, இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் நடக்கும். சரியா? பிரயோக பரீட்சை என்று சொல்வார்கள். அதிலே 25 புள்ளிகள் வந்து வழங்கப்படும். அதிலே உங்களுடைய டீச்சிங் டெக்னிக்ஸ் எல்லாம் அவங்க வந்து பார்ப்பாங்க. ஸோ அது தொடர்பாக நாங்கள் இந்த போட்டி பரீட்சையினோடு அதை நாங்கள் இறுதியில செய்வோம். கட்டாயமாக வந்து வல்லவாளர்கள் அதனை பற்றி உங்களுக்கு முழுமையாக தெளிவுபடுத்துவார்கள், எப்படி ஒரு பிரசன்டேஷன் வந்து வெற்றிகரமாக முகம் கொடுப்பது என்பது தொடர்பாக. ஸோ கட்டாயமாக வகுப்புகளுக்கு தொடர்ச்சியாக என்ன செய்யணும், நீங்க வரணும். சரியா? ஏதாவது அவசரம் அவசிய தேவைகள் ஏற்பட்டால் மட்டும்தான் ரெக்கார்டிங்ஸ் போங்க. மற்றபடி கிளாஸஸ் வந்து கண்டிப்பாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஸோ அதே சந்தர்ப்பத்தில் வந்து கல்விசார் பொது அறிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஷோர்ட்டான ஒன்று எம்சிக்யூ தொடர்பாக வரும். சரியா? ஒவ்வொரு கேள்விக்கும் 4 விடைகள் தருவாங்க. அதுல ஒரு ஆப்ஷனை நீங்க தெரிவு செய்யணும். அதே சந்தர்ப்பத்துல அப்படி இல்லைன்னு சொன்னா வந்து எம்சிக்யூவும் ஒரு 25 எம்சிக்யூவும் ஒரு 25 ஒன் வேர்டு ஆன்சர் எழுதுற மாதிரியும் கொஷின்ஸ் இருக்கும். ஒருவேளை கலந்துருக்கும், ஒருவேளை எம்சிக்யூவாக வரலாம், அல்லது 50 வினாக்களும் வந்து ஒன் வேர்டு ஆன்சராக எழுதுறதா வரலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா எம்சிக்யூவும் ஒன் வேர்டு ஆன்சர் ஸ்ட்ரக்சரும் கலந்து வரலாம். சரியா? ஸோ எல்லா முறைகளுக்கும் நீங்க உங்களை தயார்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ எல்லாம் கலந்த மாதிரி தான் நாங்கள் பேப்பர் செய்வோம். ஸோ ஆசிரியர் போட்டி பரீட்சையை பொறுத்த வரைக்கும் நீங்க கல்விசார் பொது அறிவுல என்ன படிக்கணும், எதை படிக்கணும், எப்படி படிக்கணும்ன்ற ஒரு ஐடியா ஒன்று எடுக்கணும் ஃபர்ஸ்ட்டுக்கு.
ஏன்னு சொன்னா இப்ப கண்டது கற்க பண்டிதனாவான், அது நல்ல ஒரு வார்த்தை. பட் கண்டதெல்லாம் இந்த கல்விசார் பொது அறிவுல நீங்க என்ன செய்யக்கூடாது, கற்கக்கூடாது. ஸோ எந்த பரப்பு, எந்த வினாக்கள், எப்படிப்பட்ட வினாக்கள் வருகிறது என்பதை நீங்க முதல்ல அறிந்து கொள்ளணும், தெரிந்து கொள்ளணும். அதை எப்படி அறிந்து கொள்ளலாம் என்றால், கடந்த காலங்களில் வந்த மாகாண தேசிய ரீதியிலான ஆசிரியர் போட்டி பரீட்சை கடந்த கால வினாத்தாள்களை பார்த்தீங்கன்னு சொன்னா கொஷன்ஸ் எந்த டைப்ல வந்திருக்குது அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிடைக்கும். இப்போ பொது அறிவை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், பொது அறிவு என்பது பரந்துபட்டது. ஒரு சமூகம் ரீதியாக இருக்கலாம், கலை ரீதியாக, கலாசார ரீதியாக, விஞ்ஞான ரீதியாக, சூழல் ரீதியாக, அரசியல் ரீதியாக, நிதி ரீதியாக என்று தொடர்ச்சியாக அதை அடுக்கிக் கொண்டே போகலாம். அது ஒரு மிக பெரும் சமுத்திரம் என்று சொல்லலாம். சரியா? இத்தனை விடயங்களையும் தாண்டி உங்களுக்கு வாரது கல்விசார் பொது அறிவு. அதுல ஒரு துளி, சரி, அதுல ஒரு பகுதி. ஆகவே நீங்க சிலவங்க வந்து எல்லா பொது அறிவையும் படிக்கிறது அது பிழையான விஷயம். நீங்க எல்லா பொது அறிவையும் படிக்கக்குள்ள கல்விசார் பொது அறிவுக்கு சின்ன முக்கியத்துவம் தான் கொடுப்பீங்க. ஆகவே ஃபர்ஸ்ட் நீங்க என்ன செய்யணும், உங்களுடைய கெசட் வர்த்தமானியை முழுமையாக ரீட் பண்ணணும், சரியான முறையில அதை தெரிந்து கொள்ளணும். ஸ்மார்ட் ஒர்க் தான் முக்கியம். சரிங்களா? ஸோ படிங்க, என்னென்ன விஷயத்தை வரும்னு தெரிஞ்சு படிங்க. அந்த நுட்பங்களூடாக போனீங்கன்னா தான் சிம்பிளாக ஈஸியாக நாங்கள் அப்பாயின்மெண்ட்டை பெற முடியும். ஆகவே இப்ப உதாரணமாக கல்விசார் பொது அறிவு எடுத்துக்கொள்ளும் போது ஒரு பேப்பர் 50 கொஷன்ஸ் இருக்குண்டா, அதுல உங்களுக்கு 90% வந்து எஜுகேஷன் ரிலேட்டடான கொஷன்ஸ் தான் இருக்கும். சரியா? 90 விழுக்காடு கல்வி சார்ந்த பொது அறிவு வினாக்களாக இருக்கும். ஒரு 10% பொதுவான விடயங்களை அவங்க வந்து சேர்த்து விட்டு இருப்பாங்க. கடந்த கால வினாத்தாள்களை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா வழங்குங்க அப்படி. ஸோ அந்த விஷயங்களையும் சேர்ந்து தான் நாங்கள் கொண்டு போகணும். சரியா? கல்விசார் பொதறிவோட இப்போ உதாரணமாக அது 10% அல்லது 10 விழுக்காடு என்றும் சொல்லலாம். வீதத்தை விழுக்காடு என்றும் சொல்வார்கள். ஸோ 10 விழுக்காடு எப்படி இருக்குன்னு சொன்னா, உதாரணமாக சமாதானத்திற்கான நோபல் பரிசினை வென்றவர் யார்? இது கல்வியோட தொடர்புடா விடினும் கல்வியோட ஏதோ ஒரு முறையில தொடர்பு தான் இருக்குது. ஆனா நேரடியாக கல்வியோட தொடர்புபடாத ஒரு விஷயம் தானே. சமாதானத்திற்கான நோபல் பரிசினை பெற்றவர் யார்? அதே போல யூடியூபினை கண்டுபிடித்தவர் யார்? சரியா? அதே போல வானொலியினை கண்டுபிடித்தவர் யார்? இப்ப இப்படியான பொது அறிவுகளை என்ன செய்வான் அவன் நினைப்பான். இது கடந்த கால வினாத்தாள்கள்ல நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ கட்டாயமாக வந்து முழுமையாக கிளாஸஸ்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. எல்லா விடயங்களையும் ஒவ்வொரு வினாவும் வருகின்ற போது அது தொடர்பான முழுமையான விடயங்களை நாங்கள் ஆராய்ந்து கொண்டு சென்று கொண்டே இருப்போம். சரியா? ஓகே. இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, இப்போ ஆசிரியர் அப்படிங்கிறதுக்கு யாருக்கு மீனிங் தெரியும்? அதாவது வந்து ஆசிரியர் என்றால் என்ன? உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் சொல்லுங்க. ஆசிரியர் என்றால் என்ன? ஆசிரியர் என்றால் யார்? இந்த மீனிங், அர்த்தம், பொருள், கருத்து எது வேண்டுமானதாக இருக்கலாம். ஒன்று நீங்க அன்மியூட் பண்ணி பேசலாம் அல்லது இன்பாக்ஸ் பண்ணலாம், உள்பெட்டியை பயன்படுத்தலாம். ஆசிரியர் என்றால் யார்? ஆசிரியர் என்றால் என்ன அர்த்தம்?
நான் பேசுறது கேக்குது தானே? நீங்க எதுவும் சொல்லலாட்டி பேசுறது கேக்குது இல்லைன்னு நான்.
கேக்குது.
ஓ, கேக்குது. நான் சரி, நீங்க சொல்லுங்க.
தவறுகளை திருத்துபவரா இருக்கலாம். திருத்துபவரா இருக்கிறதுக்கு சொல்றேன்.
எஸ், தவறுகளை திருத்துபவர். இப்ப ஆங்கிலத்துல நாங்க டீச்சர் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்ல நாங்க குரு அப்படின்னு சொல்லுவோம், இல்லாட்டி ஆசான் என்போம், உபாத்தியாயர் என்போம் என. அதே போல கணக்காயர் என்ற வார்த்தையும் பயன்படுத்துவோம். கணக்காயர் இந்த வார்த்தை உங்களுக்கு புதிதாக இருக்கலாம். இன்னும் ஒரு வார்த்தை இருக்கிறது, சட்டம்பி என்கின்ற வார்த்தையும் பயன்படுத்துவோம். சரியா? ஆசிரியர் என்கின்ற வார்த்தையை நீங்கள் பிரித்து எழுதினால் ஆசு சக இரியர், ஆசு சக இரியர். ஆசு என்றால் குற்றம், இரியர் என்றால் நீக்குபவர், அதாவது இல்லாமலாக்குபவர். சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னா குற்றத்தை நீக்குபவர், குற்றத்தை இல்லாமலாக்குபவர். ஆகவே கட்டாயமாக எதிர்காலத்தில் ஆசிரியர்களாக மிளிரப் போகின்ற நீங்கள் மாணவர்களது குற்றங்களை நீக்குபவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் நாங்க வந்து எங்களுடைய வினாக்களுக்குள் செல்லலாம். சரியா?